விவசாயி போல் வேடம் அணிந்து கொரோனா குறித்த விழிப்புணர்வு நடனமாடி கொரோனா நோயால் பாதிக்கப்பட்டவர் போல் நடித்து நாடகம் மூலம் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் நாகை நகர காவல் ஆய்வாளர் பொதுமக்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்று வருகிறது. நாகை நகர காவல் நிலையத்தில் ஆய்வாளராக பணிபுரிபவர் பெரியசாமி. இவர் கொரோனா தொற்று குறித்து கிராமப்புற மக்களிடம் அலட்சியம் தொடர்வதால் விழிப்புணர்வை ஏற்படுத்த முயற்சித்தார். இதனையடுத்து தன் கைபேசியில் கொரோனா தொற்று குறித்த விழிப்புணர்வு பாடல்களை பதிவு செய்தவர் தனது காவல்துறை வாகனத்தை விழிப்புணர்வு பாடல்களை ஒளிபரப்பி வருகிறார். இந்நிலையில் nagapattinam நகராட்சிக்கு உட்பட்ட கீரைக்கொள்ளை தெரு என்னும் இடத்தில் ஆய்வாளர் பெரியசாமி விவசாயி போல் வேடமணிந்து கையில் மண்வெட்டியுடன் சிவாஜி நடித்த கௌரவம் படத்திலிருந்து பாலூட்டி வளர்த்த கிளி என்ற பாடலை கொரோனா விழிப்புணர்வு பாடலாக மாற்றி நடனமாடி விவசாய பணியை முடித்துவிட்டு மாஸ்க் அணியாமல் நடமாடுவது போன்றும், அப்போது கொரோனா வேடமணிந்த காவலர்கள் விவசாயி நோய் தொற்று பாதிக்கப்பட்டு சாலையில் மயங்கி விழுந்தது போன்று தத்ரூபமாக நடித்து காட்டினார். மேலும் சமூக இடைவெளியை பின்பற்றி முகக்கவசம் அணிந்து கூடியிருந்த மக்களிடம் கைகளை நீட்டி கொரோனா நோய் தொற்றுக்கு எதிரான உறுதிமொழியை ஆய்வாளர் வாசிக்க அதனை பொதுமக்கள் உறுதிமொழியை எடுத்துக் கொண்டனர். தொடர்ந்து பல்வேறு வகையில் நோய் தொற்றுக்கு எதிரான விழிப்புணர்வுகளை ஏற்படுத்தி வரும் நாகை நகர காவல்துறை ஆய்வாளர் பெரியசாமியின் செயல் காவல்துறை மட்டுமின்றி பொதுமக்களிடமும் மிகுந்த வரவேற்பை பெற்றுள்ளது.
ஒழிப்போம், காப்போம், காப்போம், மனித உயிரினை காப்போம். அணிவோம், அணிவோம், முகக்கவசம் அணிவோம். நாகிய மக்களாகிய நாங்கள் கொரோனாவை எதிர்த்து போராடுவோம் என்றும், தேவையில்லாமல் வீட்டை விட்டு வெளியே வர மாட்டோம் என்றும், சமூக இடைவெளி விட்டு கடைபிடிப்போம் என்றும் இந்திய குடிமக்களாகிய நாங்கள் இனிமேல் இந்தியாவில் ஒரு உயிர் கூட இறப்பதற்கு அனுமதிக்க மாட்டோம் என்றும் உறுதிமொழி கூறுகிறோம்.
தாக்கும் பொழுது அவருக்கு எப்படியெல்லாம் வேதனை ஏற்பட்டு மண்ணிலே சாய்கிறார் என்பதை செய்து காட்ட இருக்கிறார்கள். அனைவரும் கொரோனாவுடைய விழிப்புணர்வுடைய பொதுமக்களுக்கும் மற்றும் நகரத்துடைய.